நம்மட பிரதேசத்தை நேசிக்கிற, நம்மட மொழியை நேசிக்கிற, நம்மட தமிழரசு கட்சி சார்பான ஒரு ஆளை அடுத்த இந்த தேர்தலை நீங்க தேர்ந்தெடுக்கணும் வந்து. ஏனெண்டா தேசிய கட்சிகள் மாறும். போன முறை அரசாங்கத்தில் ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது sri lanka சுதந்திர கட்சியோ அல்லது பொதுஜன பெரமுன இருக்கும். அவங்க அடுத்த முறை ஆளும் இல்லை, அவங்க தொடர்பும் இல்லாம போயிடுவாங்க. இந்த முறை என்பிபி இருக்கும் வந்து அடுத்த முறை இருக்குமா இல்லையான்றதுக்கு இல்லை. அடுத்து அவங்களுக்கு தமிழ் மக்களை பற்றிய, தமிழ் மக்கள அரசியலை பற்றிய, தமிழ் மக்கள பலத்தை பற்றிய இது இல்லை. இப்ப நாங்க ராணுவ முகாம் அகற்றுங்கண்டு நாங்க குரல் கொடுப்போம். என்பிபி இருக்கிறவங்க குரல் கொடுப்பாரா? இப்ப இந்த முறை இருக்கிறாங்க என்பிபி கட்சி பிரதிநிதிகள், அவங்க கதைக்கவே இல்லை. இப்ப மயிலவட்டான் கேம்பில் சனத்திர காணி புடிபற்றி கண்டு எங்களால குரல் கொடுத்து எங்களால பிரச்சனைப்பட்டு எங்களால செய்யலாம். என்பிபி கட்சிக்கு செய்யலுமா? அல்ல அந்த பிரதிநிதிக்கு செய்யலுமா? செய்யல. ஏன்னா அவங்க அங்க தலைமை என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்யலாம். இப்ப தமிழ் மக்களோட பிரச்சனை என்று நாளைக்கு வரக்குள்ள தமிழ் மக்கள் சார்பாக அவங்க சொல்லலாமாக என்ன ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை தருவாங்க. ஊழல் இல்லாத ஆட்சியை அவங்க மத்திய அரசாங்கத்தில் அவங்க தரட்டும், அந்த விஷயத்துல நாமே செய்வோம். ஆனா பிரதேச சபை ஒன்று வரக்குள்ள அதுல ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமையை தமிழரசு கட்சிக்கு தரணும். தமிழரசு கட்சி ஊழல் இருக்காது, மக்களோட பிரச்சனையை முன்னகர்த்தி அதுல சேவை செய்யணும். நீங்க உரிமையோட கேட்கலாம் தமிழரசு கட்சியில. நீங்க தமிழரசு கட்சியில இப்ப என்னட்ட வந்து கேட்கலாம், அப்படியே பிரதிநிதி வந்து அங்க வந்து கேட்கலாம். அவங்க அங்க வந்து கேம்ப் எழுப்புங்க, அவங்க சொல்லுவாங்க அங்க என்ன அரசாங்க கட்சியில இருக்கிற அமைச்சர் சொல்றாரு அப்படி செய்யலாது, நான் என்ன செய்யறேன்? பார்லிமன்றத்துல கூட சில விடயங்களுக்கு தமிழ் மக்கள் சார்பாக குரல் கொடுக்க இயலாத நிலைமையில தேசிய மக்கள் கட்சியில தமிழ் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடாது, அவங்க வந்து எங்கள்ட்ட சொல்றாங்க நீங்க கதைங்க, இந்த கதையை நீங்க கதைங்கன்னு சொல்லி. அவங்களோட நெருக்கடியான சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு தமிழரசு கட்சிக்கு தான் வாக்களிக்கணும். உங்களோட நியாயமான கோரிக்கைகளை நாம மிக விரைவாக செய்வதற்குரிய ஏற்பாடு செய்வேன்.
தேர்தல் விட முதல் யானை வேலி அமைச்சு தந்தா தான் நாங்க ஓட்டு போடுவோம்.
ம் ம்
இது ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு.
நடக்காது.
ஏன் அவ்வளவு ஆபத்து ஆபத்து ராத்திரி.
உங்களோட உயிர் இப்ப நீங்க என்ன கதைச்சு போட்டு பைத்தியம் சார். இதை வைக்க படுத்து காலையில எழும்புறது எங்களுக்கு பெரிய ஒரு இதா இருக்கு.
மண்ணேத்துற பிரச்சனையை இப்ப நாங்க தான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம். ஆறுதுக்காக குரல் கொடுத்தா பழைய இருந்த அரசாங்க கட்சியாக்கள் என்ன செய்தாங்க? பெர்மிட்டுக்கு காசை வாங்கி போட்டு அவங்க கொடுத்தாங்க. இப்ப நீங்க அதை யோசிக்கணும். இப்ப கடந்த காலங்கள்ல நாம அரசாங்க கட்சியில இருக்கிறார்களுக்கு ஆதரவு அளிச்சு போட்டு மண் பெர்மிட்டை கொடுத்தோன்னே நாம சத்தம் போடாம தான் நின்று நாம ஒன்றும் செய்யலாத நிலைமையா நின்று நாம அவங்க செய்யற ஊழல் எல்லாம் பொறுத்து கொண்டு ஒன்று ரெண்டு ரோட்டை போட்டு இது. அப்ப நாம தெளிவான முடிவெடுக்கணும். நாம இப்ப நீங்க கேட்கிற விஷயங்கள் செய்யப்படத்தான் வேணும். கடந்த காலங்கள் அரசாங்க கட்சி ஆதரவாக்களை செலு தேர்வு செய்து யானை வேலைக்கு அந்நிறம் ஏன் போட்டிருக்கலாது, ஏன் ஆக்களை நியமிச்சிருக்கிற அரசாங்க கட்சியோட சேர்ந்திருந்தாக்கள் வந்து ஏன் இந்த பாதையை போட்டிருக்கலாது? அப்ப நம்ம வந்து தெளிவா ஊழல் இல்லாத ஆக்களை நம்மட உரிமையான ஆக்களை தேர்வு செய்யணும். நாம மிக ஆத்திரப்பட்டோ எதிர்காலத்தை பற்றி யோசிக்காம சில இடங்கள்ல செய்யக்கூடாதுன்றதான தெளிவான வேண்டுகோள்.